அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். ஐநூற்றி இருபத்தி நாலாவது வாரம் வாராந்திர மழை வேண்டி பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறுவனத்திற்கு வரும் சுற்றறிக்கை மற்றும் அனைத்து வழி தகவல்களையும் தவறாமல் படித்து வளர்ச்சிக்குரிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வேன் மற்றும் கருத்து இருப்பின் கடிதம் மூலமாகவே தலைமைக்கு தெரியப்படுத்துவேன். சபை நாகரீகம் கருதி ஒருவர் பேசும் பொழுது குறுக்கிடாமல் பொறுமை காத்து கூர்ந்து கவனித்து சிந்தித்து நிறையிருப்பின் சபையிலும் குறையிருப்பின் தனிமையிலும் சுட்டிக்காட்டும் சபை நாகரீகத்தை பின்பற்றுவேன்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று மக்கட்பேறு என்ற அதிகாரத்தில் சொல்லுகிறார்.
தந்தை தான் மகனுக்கு நன்றியுடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பொதுவாக கல்வி, உயிரை கொடுப்பது எல்லாமே தந்தை தான். மகன்தான் தந்தைக்கு நன்றியா இருக்கணும். ஆனா இந்த குறளில் தந்தை மகனுக்கு நன்றி என்று சொல்லுகிறார். அவர் ஒன்றும் தெரியாம சொல்வதில்லை. எதன் காரணமாக சொல்லுகிறார் என்றால், தந்தைன்ற தகுதி கொடுக்கிறதே அந்த உயிர் தான். அதனாலதான் நாம தான் குழந்தைக்கு நன்றியா இருக்கணும் அப்படின்ற அவர் பதிவு.
Vanam இந்தியா ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு துவக்கப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு துவக்கப்பட்ட வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் நாங்கள் அன்றைக்கே வந்து மிக மனதா பெரும் மனமகிழ்வுடன் வரவேற்றோம், பாராட்டினோம்.
ஸோ சோலார் கம்பெனி நான் ஆரம்பிக்க போது ஒரே ஒரு எண்ணம் தான், be the change wish to see in the world, Mahatma Gandhi அவர் சொன்னது. ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்தவுடனே காந்தி அவருக்கு மாலை சூட்டுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அவரோட மோட்டோ பின்பற்றி தான் நான் வந்து சோலார் கம்பெனின்றதே நான் தொடங்கினேன்.
வந்து ஒரு ஒன்றரை மாதத்தில் நான் ஒரு கம்போஸ்ட் பின் ஒன்று பண்ணேங்க. அதுதான் வந்து இந்தியாவிலே சீப்பஸ்ட் பின். ஸோ அந்த கம்போஸ்ட் பின் வந்து பண்ணி அது வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணி எல்லா டையெல்லாம் பண்ணி பின் பண்ணி நான் வந்து ஒரு இரநூத்தி இரநூத்தி சில ரூபாய்க்கு இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு நான் சப்ளை பண்ணேன். பத்தாயிரம் பின் எங்கிட்ட இருந்து வாங்கி கார்ப்பரேஷன், கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் எல்லா வார்டுக்குமே டொனேட் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து என்னோடய ஸ்டார்ட் ஆஃப் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்க.
இது வரைக்கும் ஒரு மூணு உலக சாதனைகள் பண்ணியிருக்கேன். Noble Book of World Records அது பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா, சைக்கிளிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் நான் வந்து மக்களுக்கு மழைநீர் சேகரிப்பு, நிலத்தடி நீர் பாதுகாப்பு, அப்புறம் வந்து அனைவருக்கும் கல்வி, அந்த இடைநீட்டலை தவிர்ப்போம், இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை வலியுறுத்தி அந்த நிகழ்ச்சியை நான் சிறப்பாக பண்ணியிருக்கிறேங்க. இதில் இப்போ வந்து நான் என்ன அப்படின்னா, வருகிற இருபத்தி ஆறாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாண்புமிகு துணை முதலமைச்சரோட பிறந்த நாளை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் துணை முதலமைச்சரோட நற்பணி மன்றத்தின் சார்பாக அவங்களுடைய ஒத்துழைப்போட ஒரு நிகழ்ச்சி பண்ணலான் இருக்கிறேன். எப்படின்னா, இது நம்ம மற்ற இதெல்லாம் பண்ணிட்டோம், அதே மாதிரி இந்த பசுமை பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், மரம் நட் மரம் நடுறதுனால என்ன பயன் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நம்ம வலியுறுத்தணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் நான் இப்போ என்ன பண்ணலான்னு திட்டம் பண்ணியிருக்கேன்னா, ஒரு அவரோட பிறந்தநாள் வந்து நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளுங்க. நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தி எட்டாயிரம் விதைப்பந்துகளை வந்து நான் விதைக்க போகிறேங்க.
எட்டாயிரம் விதை மரக்கன்று அண்ணன் நடுறதுக்காக இங்கே நிறைவு செய்யறதுக்கு நிகழ்ச்சிக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
ஆஹ் இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கேட்கறதுக்கு வந்து எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அது ஒரு விஷயமா நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா காலம் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மனசு விட்டு கேட்கறதுக்கு ஒரு நபர் வேணும். அந்த நபரா நான் வந்து நிறைய பேர்த்துக்கு போயிட்டு இருக்கேன். ஆஹ் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த டிஎம்எஸ் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள்.
குடி செய்தல் என்ற ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் வந்துரும்.
இன்னொருக்கா சொல்றேன், குடி செய்வல் என்ற ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். பைபிள்ல சொல்றாங்க, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். என்னுடைய அர்த்தம் என்னன்னா, யார் ஒருவர் தன் நலன் கருதாமல் பிறருடைய நலனை கருதி செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு தெய்வம் முன்னாண்ட போகும். மடிதட்டுன்னு அதுதான், தெய்வம் வந்து உங்களுக்கு முன்னாண்ட போயிட்டு. இதை பகவான் கிருஷ்ணர்னு சொல்றார். வேலை இரண்டு வகைப்படும். ஒன்று காமிய கர்மம், இன்னொன்று நிஷ்காமிய கர்மம். இது பகவத்கீதையில் சொல்றது. காமிய கர்மம்னா நான் என் தொழிலை பார்க்கறது, என் குடும்பத்தை பார்க்கறது, என்னுடைய பணிகளை எல்லாம் செய்யறது, கோயிலுக்கு போய் எனக்கு வேண்டிக்கிறது, இதெல்லாம் காமிய கர்மம். இது தப்பு கிடையாது, கண்டிப்பாக செய்யணும். அடுத்தது இன்னொன்று இருக்கு, நிஷ்காமிய கர்மம். அந்த நிஷ்காமிய கர்மம்னா, அடடே நம்ம வீட்டு முன்னாடி இவ்வளோ குப்பை இருக்குதே, இது யார் எடுக்கிறது, நாம தான் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க பாருங்க, அது நிஷ்காமிய கர்மம். இந்த நிஷ்காமிய கர்மம் யாருடைய உள்ளத்தில் எழுந்தாலும் கிருஷ்ணர் சொல்றார், அவர் என்னை விட்டு நீங்குவதில்லை, அவரை விட்டு நான் நீங்குவதில்லை. பகவத்கீதையில் இந்த கருத்துக்களை எல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் இந்த அமைப்பு கடந்த பத்து ஆண்டுகளாக ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பத்து பேர் சேர்ந்து ஒரு காரியம் பண்ணும்போது கருத்து வேறுபாடுகள் வரும். இது ஆயிரத்தி இரநூறு பேர் சேர்ந்து வேலை பார்க்கும்போது கருத்து வேறுபாடுகள் வருமா வராதா? அந்த கருத்து வேறுபாடுகளையும் வேற்றுமைகளிலும் ஒற்றுமையை கொண்டு இந்த அமைப்பு சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு காரணம், இங்கு மேடை கிடையாது, யாரும் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதில்லை. கடமை ஒன்றுதான் இங்கு பிரதானம். ஸ்ரீனிவாசன் பேசும் பொழுது ஒன்று சொன்னார், சஸ்டைனபிலிட்டி. இப்போ உலகம் ஒற்றை சொல் அதுதான். எல்லா நாட்டு உலகத் தலைவர்களும் சொல்லக்கூடிய ஒற்றை சொல், பிரதமர் மோடியிலிருந்து எல்லா நாட்டு தலைவர்களும் சொல்லக்கூடிய ஒற்றை சொல் சஸ்டைனபிலிட்டி.
அந்த பணியைத்தான், அதை நோக்கித்தான் இந்த vanam அமைப்பு நகர்ந்துட்டு வருது. வளம் குன்றா வளர்ச்சி. இப்போ நீங்கள் சோலார் போட்டிருக்கிறீங்க, மரம் வைப்பதும் சோலார் போடுவதும் ரெண்டும் ஒன்று தான், கார்பன் நியூட்ரல். இப்போ மரம் வைக்கும்போது கார்பன் அதை எடுத்து கரி பண்ணி உள்ளே வச்சுக்குது. நீங்கள் கார்பனே ஆகாம வாழ்றீங்க. இப்போ மேலிருந்து கடவுள் பார்த்துட்டு இருக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். அந்த பாட்டையும் எழுதி வச்சிருக்கிறோம். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை, காணுங்கால் கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. உங்களை ஒருத்தர் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரிஞ்சா நீங்க தப்பு பண்ணுவீங்களா? இப்போ நம்ம கணேஷ் சொன்னாரு, திருக்குறள் கணேஷ், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சுன்னு. அந்த இடத்துல ஒரு நாலு போலீஸ் நின்றுட்டு இருந்தா அவன் பண்ணியிருப்பானா? யாரோ ஒருத்தர் கண்காணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது தப்பு நடக்குமா? அப்போ தெரியல நமக்கு, நம்மள ஒருத்தன் கண்காணிச்சிட்டு இருக்கிறான்னு. அந்த கண்காணி பண்ணணும் தான் முழங்காலில் சுட்டுட்டாங்க அந்த மூணு பேர்த்தையும். அவன் நடக்க முடியாது இனி. அது தெரியுமா உங்களுக்கு? வாழ்நாள் முழுதும் இனி நடக்க முடியாது. அவன் வேணும்னே தான் முழங்காலில் அந்த நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவான் இந்த மாதிரி குற்றங்கள் பண்ற. அப்போ கண்காணி கண் கா காணிச்சிட்டு இருந்து செயலுக்கு தக்க விளைவை அடுத்த நாள் கொடுத்துட்றான். இதுதான் vanam அமைப்பு பண்பு பயிற்சியா இங்க குழந்தைகளுக்கு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கு தங்கலட்சுமி நடராஜன் குழந்தைகளோடு இங்க எந்த வேலை விட்டாலும் விட்டுட்டு வந்துடுவார். இப்படி பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி, இந்த ரெண்டும் இங்க நடந்துட்டு இருக்கு. அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் ஐநூற்றி இருபத்தி நாலாவது வான்மழை சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு தன்னை அறம் காவலர்களாக இணைத்து கொண்ட கோவையைச் சார்ந்த AARA Solar Energy Srinivasan அவர்களையும், அவரோடு இணைந்து கழிவுகளை வளமாக்கும் கலையை இந்த சமூகத்திற்கு வேள்வியாக செய்து வரும் சதீஷ் பாலாஜி அவர்களையும், அவர்களை அழைத்து வந்த மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் நிதிஷ் அவர்களையும் அவரோடு இணைந்து அதே தொழிலை சேவையை செய்து வரும் இந்த அமைப்பினுடைய மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் சோலார் பழனிசாமி அவர்களையும், சிறு வயதாக இருந்தாலும் பேச்சுக்கலையை வளப்படுத்தி கொண்டு மாணவர்களுக்கு கல்வி புகட்டி வரும் செல்வி.ரோகினி அவர்களையும், நன்னெறி வாசித்த அறங்காவலர் ஆறுமுகம் அவர்களையும், மேட்டுப்பாளையத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் சமூக சேவகர் அமீர் முகமது அறிவழகன் அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பினுடைய தலைவர் சுவாதி சின்னசாமி அவர்களையும், இந்த கூட்டத்தை செம்மையாக வழிநடத்திய இணைச் செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி நடராஜ் அவர்களையும், அறம் காவலர்கள் இந்த அமைப்பிற்கு தொடர்ந்து வலு சேர்த்து கொண்டிருக்கும் சிந்து பரமசிவம் கோபாலன் அவர்களையும், எங்களையெல்லாம் இயற்கை வழி வேளாண்மையில் ஈடுபடுத்தி இன்றும் இன்று ஒரு நாற்பத்தி ஐந்து விவசாயிகளை வரவழைத்து அவர்களுக்கு உணவு வழங்கி மகிழும் கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், இந்த அமைப்பினுடைய பொருளாளர் எப்பொழுதெல்லாம் அறம் காவலர்களாக இணைகிறார்களோ அப்பொழுது தன் உள்ளம் மகிழும் பொருளாளர் அவர்களையும், அரசு துறையில் எந்த ஒரு காரியம் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்றால் அது திருமேனியிடம் சொன்னால் அது நடந்து விடுகிறது. இதுவரை அவர் தோற்றதே இல்லை. திருமேனி அவர்களையும் மற்றும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி பழனிசாமி அவர்களையும், அறம் காவலர்களையும், வனம் காவலர்களையும், இன்று நமக்கு உணவு வழங்கி மகிழும் அறம் காவலர் பி ஆர் நாச்சிமுத்து அவர்களையும் வாழ்த்தி, இந்த திருக்கூட்டத்தில், இந்த திருப்பணியில் ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும், அவர்கள் தம் குடும்பத்தாருக்கும், அவர்கள் தொழிலுக்கும், தொழிலே பணிபுரியும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.